நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, TNEB, அதாவது நமது தமிழ்நாடு மின்சார வாரியத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய லேட்டஸ்ட் அப்டேட்டை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான அப்டேட். அது வந்து பாத்தீங்கன்னா 4 முக்கியமான அப்டேட் என்னன்னு பார்க்கணும்னா, அந்த 60,000 பிளஸ் காலி பணியிடங்கள் அறிவிப்பை பத்தி பேசியிருக்காங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா கேங்மேன் பதவியிலிருந்து கள உதவி பணியாளர்களை வந்து பாத்தீங்கன்னா பணியிட மாற்றம், அதாவது வந்து ப்ரொமோஷன் ஆகணும் அப்படின்றத பத்தி பேசியிருக்காங்க. ஸ்மார்ட் மீட்டரை பத்தி விடணும் கைவிடணும் அதை பத்தி வந்து பேசியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 2019ல நடந்த அந்த எக்ஸாமினேஷன் வந்து 11,000 பேர் செலக்ட் பண்ணி அதுல 9,612 பேர் வந்து வேலைவாய்ப்பு பணியமர்வு செஞ்சிருக்காங்க. 5,000 பேர்த்து வந்து போடாம வந்து வச்சிருந்தாங்க. அதோட அப்டேட்டை பத்தி வந்து பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் எந்தெந்த டேட்ல வந்து ஸ்ட்ரைக் வந்து நடத்த போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதோட அப்டேட்டும் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து கொடுத்திருக்காங்க. இந்த 5 அப்டேட்டை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், பேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேணுமா வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்கிற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனே உடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க, நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா தினமலர் பேப்பர்ல இருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் அப்டேட். அதாவது 2 நாட்களுக்கு முன்னாடி மார்ச் 23ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா வந்திருக்குது. என்ன அப்டேட்னு பாத்தீங்கன்னா, மின் வாரியத்தில் 60,000 காலி பணியிடங்கள் உடனே நிரப்ப அரசுக்கு வந்து அழுத்தம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுல நிறைய அப்டேட் வந்து இருக்குது. சோ திருச்சி மாவட்டத்துல வந்து 21ஆம் தேதி ஃபர்ஸ்ட் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அதை நம்ம வந்து பார்த்தலாம். சோ இது வந்து பாத்தீங்கன்னா 21ஆம் தேதி வந்து நடக்க போறதுக்கான அந்த மீட்டிங்கான அப்டேட் வந்து இதுல ஃபர்ஸ்ட் கொடுத்திருக்காங்க. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Tamil Nadu electricity board employee federation வந்து பாத்தீங்கன்னா, சோ இதுல வந்து பாஸ்டின் ராஜ் வந்து பாத்தீங்கன்னா அவர் தலைமை தாங்க போறாரு. சோ பொதுச் செயலர் சேக்கிழார் இருக்க போறாரு. அதுல ஃபர்ஸ்ட் பார்க்க போறது வந்து 60,000க்கும் மேற்பட்ட காலி பணி நிரப்பதற்கான அப்டேட் வந்து இதுல வந்து பேசப்படுறது வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஸ்மார்ட் மீட்டர் பொறுத்தனால அதுக்கான மின் கட்டணம் வந்து உயர்வு அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. சோ அதை வந்து ஸ்டாப் பண்ணணும்னு வந்து பேச போறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மத்திய தொழிற்சங்கம் அறைகூவலுக்கு ஏற்ப தொழிலாளர் நலச்சட்டங்கள் 44ஐ 4ஆக குறைத்ததை ரத்து செய்யணும் அப்படின்ற மாதிரி வந்து பேச போறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மே 20ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைக் நடத்த போறதா வந்து இதுல வந்து பேச போறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஜூன் 26ஆம் தேதியும் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைக் நடத்த போறதா வந்து பேச போறதா வந்து சொல்லியிருக்காங்க. 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பங்கேற்க போறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஓவராலா அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா மார்ச் 21ஆம் தேதி வந்து இதுல வந்து கொடுத்திருக்காங்க. சோ இந்த அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா மார்ச் 21ஆம் தேதி நடந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா என்ன நம்மளுக்கு ரெஸ்பான்ஸ் வந்து கொடுத்திருக்காங்கன்னு வந்து பார்க்கலாம். இதுலதான் இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான அப்டேட். இதுல வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டு ஃபெடரேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா பொது செயற்குழு நேற்று தொடங்கியது. அதாவது வந்து 23ஆம் தேதி வந்து நடந்திருக்குது. அதுல வந்து பாத்தீங்கன்னா பாஸ்டின் ராஜா தலைமை வகிச்சிருக்காரு. சேக்கில வந்து சிறப்புரையாற்றிருக்காரு. அதுல ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கூட்டத்தில் மின்வாரியத்தில் காலியாக உள்ள 60,000க்கும் மேற்பட்ட காலி இடங்களை உடனே நிரப்ப வேண்டும். பொதுமக்களுக்கும் மின்வாரியர்களுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய மின் கட்டண உயர்வை அதிகப்படுத்தக்கூடிய மத்திய அரசால் அழுத்தம் கொடுக்கும் ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை மத்திய மாநில அரசுகள் கைவிட வேண்டும். பொதுத்துறையிலே தனியாருக்கு தாரை வார்ப்பதை கைவிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மே 20ஆம் தேதி நடைபெறவுள்ள வேலைநிறுத்த போராட்டத்தை வெற்றி பெற செய்வது மின்சார பொறியாளர் மற்றும் தொழிலாளர் தேசிய ஒருங்கிணைப்பில் குழு சார்பில் வரும் ஜூன் 26ஆம் தேதி நாடு தழுவிய அளவில் நடைபெறவுள்ள ஒரு நாள் வேலை நிறுத்தத்தை பங்கேற்று வெற்றி பெற செய்வது, கேங்மேன் தொழிலாளர்களை கள உதவி பணியாளர்களை பதவி உயர்வு செய்யணும். அதே மாதிரி சொந்த ஊருக்கு வந்து பாத்தீங்கன்னா விருப்பத்துக்கு ஏற்றவாறு டிரான்ஸ்பர் செய்யறதுக்கான அப்டேட்டும் வந்து கொடுக்கணும். அதே இந்த தீர்மானங்களுமே நிறைவேறப்பட்டன. கூட்டணி கூட்டத்தில் நிர்வாகிகள் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். மாநில பொருளாளர் பழனி நன்றி கூறினார். அதாவது வந்து இதுல என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, 60,000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா கள உதவியாளர் பணியில கேங்மேனா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, கள உதவி பணியில பதவி உயர்வு செய்யணும். ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க அவங்கவுங்க டிஸ்ட்ரிக்டுக்கு ஏற்றவாறு வந்து பாத்தீங்கன்னா டிரான்ஸ்பர் பண்றதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. ரெண்டாவது நாலாவது வந்து பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் மீட்டர் வந்து பொருத்திருக்கனால நிறைய வீடுகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு யூனிட்டுக்கு எவ்வளவு அமௌண்ட் போடுறாங்க, எப்படி அவங்க கால்குலேட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே கொஸ்டின் மார்க் இருக்குது. சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கால்குலேஷன் பண்றது இந்த ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை வந்து ரத்து செய்யணும். சோ அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து பேச போறதை வந்து சொல்லியிருக்காங்க. இதுல வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமா நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா மே 20ஆம் தேதி, ஜூன் 26ஆம் தேதி இந்த 2 தேதியில வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைக் நடத்த போறாங்க. 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து கலந்துக்க போறனால சோ இதை பார்த்தாவது கவர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். சோ அப்படி ஏதாவது ஒரு அப்டேட் வந்து கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனல்ல வந்து எடுத்துட்டு வருவோம் உங்களுக்காக. சோ இது வரைக்கும் பார்த்த நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி. இனிமேலும் உங்களோட வந்து சப்போர்ட்டை வந்து கேட்டுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்க எப்ப வேணாலும் வந்து பாத்தீங்கன்னா TNEB வந்து பாத்தீங்கன்னா போஸ்டிங் வந்து tnpsc வந்து எப்ப வேணாலும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மெயினா வந்து அந்த TNPSC group 2A so இந்த எப்ப வருது அந்த நோட்டிபிகேஷன் மே மாசம். சோ அதுல கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா TNEB இருந்து வரக்கூடிய போஸ்டிங் வந்து அதுல கண்டிப்பா வரும். சோ அதுக்கு இப்ப இருந்தே நீங்க படிக்க ஆரம்பிச்சிருங்க. சோ அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா AE போஸ்டிங்க்கு அதுல வர்றதுக்கு நிறைய இருக்குது. ஏன்னா 2021ல வந்து பாத்தீங்கன்னா அப்படித்தான் அதுல வந்து இருந்துச்சு. 86 காலி பணியிடங்கள் அதுல வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. அதுக்காக தான் நம்ம வந்து சொல்றோம். சோ AE JA TS இந்த போஸ்டிங்ல படிச்சுட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு அந்த மெட்டீரியல் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய ஆட்டுக்களை வந்து கொடுத்துருக்கேன். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை நண்பர்களே, tnpscக்கு படிச்சுட்டு இருக்கீங்கன்னா சமச்சீர் கல்வியின் அடிப்படையில் பாடவாரியாக Tamil, maths, science, social, current affairs தனித்தனியா பாடவாரியாக கொடுக்குறோம். இதே மாதிரி TNEB இருக்கட்டும், இதே மாதிரி tnpsc இருக்கட்டும், இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆப்டிடியூட் டெஸ்ட் வந்து கண்டிப்பா வந்து வைப்பாங்க. அதுல வந்து 25 to 35 marks வந்து இருக்கும். ஸோ அதுக்கான மெட்டீரியல் வந்து இப்போ ப்ரொவைட் பண்ணோம். இதே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி போஸ்ட் ஆஃபீஸா இருக்கட்டும், ரயில்வே துறை டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், இதே மாதிரி எஸ்எஸ்சி எக்ஸாம் இருக்கட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் இருக்கட்டும், பேங்கிங் செக்டர் இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் தேவையான மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா நாங்களே வந்து ப்ரொவைட் பண்றோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.